அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி கட்டிக்கிட்டு வந்தது. ஆனா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்க ஆரம்பிச்ச பிறகு ட்ரம்ப் மேலும் ஒரு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிச்சார். அதாவது மொத்தம் ஐம்பது சதவீதம் வரி. இந்தியாவை நட்பு நாடு என்கிறாரு. ஆனா நேரடி செயல்பாடுகள் இந்தியாவுக்கு எதிரா போகுது. அதே வேளையில் சீனாவுக்கு வரிச்சலுகை அளித்துள்ளார். டிரம்பின் இரட்டை வேடம் இங்கதான் வெளிப்படுது. அவர் சீனாவை போட்டி நாடு என்று சொல்றார். ஆனாலும் சீனா மீது அதிக வரிகள் விதிக்க மறுக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் சீனா ரஷ்யாவிலிருந்து நூற்று பத்து மில்லியன் டன் எண்ணெய் வாங்கியிருக்குது. இது அவர்களது மொத்த எரிபொருள் இறக்குமதியில் இருபது சதவீதம். ஆனா இந்தியா எண்பத்து எட்டு மில்லியன் டன் தான் வாங்கியிருக்குது. அதுவும் குறைவாதான். ஆனாலும் இந்தியா மீது ஐம்பது சதவீத வரி, சீனா மீது சலுகை. ஏன் இந்த முரண்பாடு? அமெரிக்கா ஒரு புதிய சட்டம் கொண்டு வர முயற்சிக்குது. சாங்ஷனிங் ரஷ்யா ஆக்ட் ஆஃப் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இதன்படி ரஷ்யாவிலிருந்து